மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டரா என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன 4 சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நிறைய பேருக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன். இதுல இருந்து எப்படி வெளியில வருது அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா யோகாசனம் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இன்னைக்கு இவங்க சொல்லித்தர போற இந்த ஆசனத்துல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஆசனாவும் சரி சேர்ந்து அப்படி நம்ம முகத்துக்கும் வந்து நம்ம எப்படி வந்து பொலிவை வந்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படின்னா நம்ம ஒரு ஆசனா வந்து செய்ய போகிறோம். கொஞ்சம் வந்து இன்டிமேட் ஆசனா மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அந்த அளவுக்கு போக தேவையில்லை. ஆனால் அந்த பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட முகம் வந்து நல்லாவே வந்து அப்படியே ஒரு இறுக்கமாகற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட முகத்துக்கு நல்லாவே வந்து ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். இது வந்து ஒரு டைப் ஆஃப் ஃபேஸ் யோகாங்கிற மாதிரி கூட நம்ம சொல்லலாம். இப்போ எப்படி நம்ம உடம்புக்கு வந்து நம்ம எப்படி ஆசனங்கள்லாம் செஞ்சு பண்ணுறோமோ அதே மாதிரி இது முகத்துக்குரிய வந்து ஒரு யோகா ஆசனாங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் ரெண்டு கால் வந்து இப்படி வச்சுட்டு ரெண்டு கையுமே எடுத்து இந்த காலுக்குள்ள இப்போ இந்த இடது கை எடுத்துட்டு வந்து இந்த இடது கால் உள்ள விட்டுட்டு கை வந்து வெளியில எடுக்க போறோம். அதே மாதிரி வலது கையை வந்து எடுத்து வலது கால் உள்ள விட்டுட்டு நம்ம கை வந்து வெளியில எடுக்க போறோம். எடுத்துட்டு நம்மள பின்பகுதியை மட்டும் அப்படியே நம்ம தூக்கும் போது பார்த்தோம்னா நம்மளோட இந்த கழுத்து பகுதிக்கும் முகத்துக்குமே வந்து நல்ல ஒரு இழுவுத்தன்மை வந்து ஏற்படும். அதை எப்படி பண்றது பார்ப்போம். கை நல்லா இப்படி உள்ள விட்டு இப்படி எடுக்கிறோம். எடுத்துட்டு நம்ம பின்பகுதியை வந்து கொஞ்சம் நல்லா இப்படி மேலே தூக்குறோம். இதுலயே இருக்கலாம் சில வினாடிகள், தளர்த்திக்கலாம். இந்த ஆசனாலே பார்த்தோம்னா நம்ம கையை உள்ள விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கால்கள் வந்து அப்படியே தூக்குவாங்க. அதாவது வந்து ஹேண்ட் பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, புஜபடை ஆசனான்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு நம்ம போக தேவையில்ல. அதே வந்து இந்த அளவுலேயே இருந்துட்டு நம்மளோட முகத்தை வந்து நம்ம நல்லா நேராக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து பகுதிக்கும் இந்த முகத்துக்குமே வந்து நல்லாவே வந்து இறுக்கமாயிடும். அப்போ வந்து ரத்த ஓட்டம் அதிகமாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இன்னும் ஒரு முறை வந்து செய்யலாம்.
ரெண்டு கால்கள் பக்கத்திலே வந்து ரெண்டு கைகளுமே வந்து வைக்கணும். வச்சுட்டு எல்லாமே வந்து நாலுமே வந்து ஒரே நிலைமையில வந்துட்டு இந்த பின்பக்கம் நல்லா இப்படி தூக்கிட்டு நேராக வந்து பார்க்கணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். எந்த ஆசனம் பண்ணும் போதுமே வந்து நம்ம மூச்சை வந்து அடக்கவே தேவையில்லை. ஒரு நல்ல மூச்சை இழுத்துட்டு நல்லா வெளியில விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஆசனங்கள் பண்ணாலே போதும். இதுல வந்து நம்ம பண்ணும் போதும் தெரியும் மூச்சை அடக்கிற மாதிரி தெரியும். ஆனா அந்த மூச்சை அடக்கிறது கிடையாது. அந்த ஒரு இழுவுத்தன்மை ஏற்படுறதுனால நம்ம முகத்துல வந்து ஒரு பொலிவு வந்து ஏற்படுற மாதிரி இருக்கும். இந்த ஆசனமே வந்து எழுந்து நின்று கூட வந்து நம்ம கை உள்ள விட்டு போட்டோம்னா இந்த கை கிட்ட அந்த கால் வரும்போது வந்து கரெக்டாக நல்லா டைட்டாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சுலபமாக இருக்கும். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கறது ஆசை இருந்தால் மட்டும் போதாதுங்க, அதுக்காக டெய்லி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணியே தீரணும், அதுக்காக நேரம் ஒதுக்கணும். இன்னைக்கு இவங்க இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லித் தர போறாங்க அப்படிங்கிறத பார்த்து கத்துக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ஆல்ரெடி எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ், அதாவது காலங்கள் அப்படிங்கிற விஷயங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இந்த காலங்கள்ங்கிறது நமக்கு நிறைய இடத்துல நமக்கு பயன்படுது. ஏன்னா எப்படி பேசினாலும் நம்ம அதுக்கு ஏத்த மாதிரி என்ன பண்ண முடியுது, ஆன்சர்ஸ் கொடுக்க முடியுது. அதாவது அவங்க கேட்கறதுக்கு பதில் பண்ண முடியுது. அதுக்கு நம்ம ரூலை மட்டுமே ப்ராக்டிஸ் பண்ணா can we able to answer கேட்டீங்கன்னா பண்ண முடியும். பட் ஆனா ரூலுங்கிறது வந்து எல்லா இடத்துலயுமே கொண்டு போக முடியாது. ஸோ நீங்க ரூலை வந்து எப்பவுமே ஒரு கேரி பேக் மாதிரி கையிலேயே கொண்டு போறது it is not good. அதுக்கேற்ப அப்ப நான் என்ன பண்ணணும் மேம், நான் அப்ப எனக்கு எப்படி பேசணும்னா டு கெட் ப்ராக்டிஸ். ரூலுங்கிறது it's like to trying to help you the way out, அவ்வளவுதான். இப்போ ஒரு வழிகளை கண்டுபிடிக்கிறது, ஒரு டெஸ்டினியை கண்டுபிடிக்கிறதுக்கு if you are using a map அப்படின்னா should not able to carry the map in all the area. So ஒரு தடவை போகும்போது இல்லை சேம் ஏரியாக்கே ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் கொண்டு போகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் போறீங்கன்னும் போது you want to get to know the point of ways, directions, அந்த பாயிண்ட் ஆஃப் வேஸ் தெரிஞ்சிருச்சுனாவே அதன் பேஸ் பண்ணி நீங்களே அதை ஃபாலோ பண்ணி போய்க்கலாம் இல்லையா? ஸோ அப்போ there is a rule அப்படிங்கிறது it's a one way of point. The one way of point தான் உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னா கரெக்டாக உங்களுக்கு ப்ரொஜெக்ஷன்ஸ் கொடுக்குது. ஸோ இதுதான் உங்களுக்கு டென்சஸ் அப்படிங்கிறதுல வரும். இந்த டென்சஸ்ல பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸ் நீங்க டிஃப்ரெண்டா கொடுக்கலாம்.
ஆனா நீங்க பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸ் நீங்க கொடுத்தாலுமே எப்படி என்ன வாக்கியத்தை கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி டென்சஸ்லயுமே கண்டினியூஸ்ல எப்படி பேசுறோம், பெர்ஃபெக்ஷன்ஸ்ல எப்படி பேசுறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றத்தையும் எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸை பார்க்க போறோம். ஏன் மேம் நம்ம வேற எதுவும் பார்க்கலையா, ஏன் பாசிட்டிவ் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்ட்ராகேட்டிவ் பார்க்க வேண்டாமான்னா, நம்ம ஆன்சர்ஸை நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டோம்னா அந்த கொஸ்டின்ஸ் எப்படி வந்தாலும் நம்மளால என்ன பண்ண முடியும், we can answer. எப்படி கொஸ்டின்ஸ் ஃபயர் ஆனாலும் we can able to answer it இல்லைங்களா? ஸோ அதுதான் இங்க சொல்லக்கூடியது. ஸோ let's see நம்ம இன்னைக்கு எப்படி என்ன டென்ஸ், என்ன மாதிரியான அஃபர்மேட்டிவ் பார்க்கலாம், எப்படி எல்லாம் வேர்ப் ஃபார்ம் கிரியேட் பண்ணலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்க்க போற டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதுல வந்து எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்க்குறோம்னா இன்ட்ராகேட்டிவ். இன்ட்ராகேட்டிவ்னும் போது which is indicate a question mark. Okay, then verb V1, V2, V3, present, past, past participle. So the verb is ready. So verb எடுக்கிறது cook அப்படின்னு எடுக்கிறேன். Cook அப்படின்னா சமைக்க. V2 V3 வந்து cooked. Cooked அப்படின்னா cooked போது சமைத்த இல்ல சமைத்தது. Cook, cooked, cooked அந்த மாதிரி வரும். ed சேர்த்து சமைக்க, சமைத்தது, சமைத்தது அப்படிங்கிற மாதிரி. So verb ready, subject he, then she, they, it. இவங்கெல்லாம் எங்க வராங்க? சப்ஜெக்ட்ல வராங்க. ஸோ வேர்பும் ரெடி, சப்ஜெக்டும் ரெடி. இப்போ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்ல ரூல். ரூலுங்கிறது which is indicate இன்ட்ராகேட்டிவ்ல mention ஆகுது. So interrogative which stands for the question mark இல்லையா? என்ன ரூல் பார்ப்போமா? Will or shall plus என்ன பண்ண போறோம்? Subject plus followed by perfectனால have and verb வந்து V3 past participle question mark. So ஒரு ரூல் வந்து ரெடி. ரூலுக்கு ஏற்ற மாதிரி சென்டென்ஸ் எழுதணும் இல்லையா? Example, Will she have V3 வந்து cooked. So will she have cooked அப்படின்னா அவள் சமைத்திருப்பாளா அப்படிங்கிறதா. இதை எக்ஸ்டெண்ட் பண்ணனாலும் நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். So will she have cooked the dinner அப்படிங்கிறத நான் சொல்றேன். So will she have cooked the டின்னர்னா அப்போ அவள் இரவு உணவை சமைத்திருப்பாளா அப்படிங்கிறது தான். இதை நீங்க இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்றீங்கன்னா நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்? பிஃபோர் we get home, நம்ம வீடு திரும்புறதுக்கு முன்னாடியே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இல்லை ஆஃப்டர் that, இல்லை ஆஃப்டர் the function, அந்த மாதிரி அக்கேஷன் ஏதாவது நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ பிஃபோர் we get home, வீடு திரும்புவதற்குள் என்ன பண்ணியிருப்பாங்க, சமைச்சிருப்பாங்களான்னு கேட்குறாங்க. ஸோ இதை எழுதுவோமா? வீடு திரும்புவதற்குள் ஷீ இல்லையா, இண்டிகேட் ஷீங்க. அப்போ அவள் என்ன பண்ணியிருப்பாங்களா, டின்னர், இரவு குக்டு இல்லையா? குக்னாலே which is for a food தான் இல்லையா? ஸோ அப்போ இரவு உணவை குக் வரும்போது, ஸோ வீடு திரும்புவதற்குள் அவள் இரவு உணவை சமைத்திருப்பாளா அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ பிஃபோர் she could arrive, அவங்க வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே ஃபுட்டு வந்து அவங்க குக் பண்ணியிருப்பாங்களான்னு கேட்குறாங்க. ஸோ பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து லைக் அது ஒரு கொஸ்டின் தானே, it is not exact answer. அது ஒரு எக்ஸாக்ட் ஆன்சர் கிடையாது, ஒரு கொஸ்டின் தான். அந்த கொஸ்டின் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கேட்குற விதங்கள் இருக்கு. ஸோ பண்ணியிருப்பாங்களா, செய்திருப்பாங்களா, மே ஆர் மே not அப்படிங்கிற மாதிரி. அந்த மே ஆர் மே நாட்டை தான் நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரி கேட்குறோம். சரிங்களா? ஸோ இது type of interrogative question. So இப்போ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம், இன்னைக்கான சப்ஜெக்ட் அண்ட் ரூல் வச்சு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அழகா ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். அதுக்கான தமிழ் ஆக்கங்களையும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட் மூலமா டெய்லி புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். மந்த் ஆன் மந்த், மந்த் அப்படின்னு நம்ம ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறோம். அதாவது மாசம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த மந்த் அப்படின்ற பேர் எங்கிருந்து வந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சா, ஃபஸ்ட்டு ஃபுல் மூன் பௌர்ணமி இருக்கு இல்லையா, ஒரு பௌர்ணமிலேருந்து இன்னொரு பௌர்ணமி வர்றது மட்டுமே தான் ஒரு மாதமாக அப்போது கால்குலேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போது ஒரு பௌர்ணமிலேருந்து இன்னொரு பௌர்ணமி வரணும் அப்படின்னா அதுக்கு 29.5 நாள் தேவைப்படுது. அந்த 29.5 நாளை கணக்கு வச்சு தான் ஒரு மாதம் முடியுது அப்படின்ற மாதிரி கணக்கு வைப்பாங்க. ஸோ 29.5னா அரை நாள்னு கணக்கு வைக்க முடியுமா? அதனால் ஃபுல்லாக ரவுண்ட் அப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி 30 நாளாக கணக்கு வச்சாங்க. அந்த 30 நாள் முடியும் போது அது 3 நாளை கால்குலேட் பண்ணுறதுனால மூன்த் அப்படின்னு தான் வச்சுருந்தாங்க. அது எப்போவுமே நம்ம சொல்லும் போது மூன்த்து மூன்த்துன்னு சொல்லி சொல்லி அது அப்படியே மந்த்தாக கன்வெர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ரொம்ப ஈஸியாக மந்த் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் மந்த்துக்கு முன்னாடி அது மூன்த்தாக தான் இருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவர் ஸ்பீடில் நம்ம வண்டி ஓட்டும் போது ஃபைன் போடுவாங்க. ஈவன் நம்ம அதை எப்படி ஓவர் ஸ்பீடுன்னு தெரிஞ்சுக்கிறது? ஒவ்வொரு ரோட்லேயுமே இந்த ரோடுக்கு இவ்வளோ தான் ஸ்பீடு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு போர்டு வச்சுருப்பாங்க. அந்த சைன் போர்டை பார்த்துட்டு இந்த ரோட்டில் இவ்வளோ தாங்க போகணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, பைக்கில் நம்ம ஓவர் ஸ்பீடில் போனோம்னா அதனால் விபத்துகள் ஏற்படும். அதுக்காக தான் இந்த ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இப்படி ஸ்பீட் லிமிட் வச்சுருக்காங்க. இதை ஒரு வேளை மீறும் போது ஃபைன் போடுறாங்க. இதெல்லாம் ஓகே. ஆனால் ஸ்லோவாக்கியா அப்படின்ற கண்ட்ரியில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நடந்து போகிறதுக்கெல்லாம் ஃபைன் போடுறாங்கப்பா. அப்புறம் எப்படியா ஒரு மனுஷன் நடக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். 6 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் நடந்தால் ஃபைன் இல்லை. 6 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே நீங்கள் வேகமாக நடந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபைன் போடுறதுக்கு அங்கே ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது எதுக்காக தான் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் இதனாலேயும் நிறைய ஆக்சிடென்ட் நடக்குதான். வேகமாக நடக்கிறாங்களாம், சில டைம் வேகமாக வரக்கூடிய வண்டினால மோதி ஆக்சிடென்ட் ஏற்படுது. அதனால் அவங்களும் வேகமாக நடக்கக்கூடாது, வண்டியும் வேகமாக ஓட்டக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ரூலை கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளோலாம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறாங்கன்னு பாருங்க. சாதாரண கொசு தானே அப்படின்னு நம்ம நினச்சி விட்டுறோமா? எப்பயாச்சும் இந்த கொசு கடிச்சு சரி பரவாயில்ல கடிச்சிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி விட்டுருக்கீங்களா? அதை அடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி நமக்குள்ள ஒரு கோவம் வருதுல்ல, அந்த அளவுக்கு இந்த கொசு நம்மளை இரிட்டேட் பண்ணும். அது கடிக்கிறத விட காதுகிட்ட வந்து கொய்யன்னு சொல்லும் போதெல்லாம் ஆஹா கொசு இல்லாத ஒரு லோகத்துக்கு என்ன அனுப்பிடுங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம் இல்லையா? ஆனால் அப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஐஸ்லாண்டை டிக்ளேர் பண்ணாங்க. ஐஸ்லாண்டில் கொசுவே கிடையாது. ஏன்னா அந்த டெம்பரேச்சர் அப்படி, அதனால் டெஃபினட்டாக இருக்க முடியாது. அதனால் உலகத்திலேயே கொசு இல்லாத ஒரு இடம்னா அது ஐஸ்லாண்டு தான் அப்படின்னு டிக்ளேர் பண்ணாங்க. ஆனால் இப்போது அதை மாற்ற வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. கொசுனால தான் மலேரியா, டெங்கு இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்துச்சு. ஈவன் டைஃபாய்டு இப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இப்படி எல்லாரும் அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கும்போது ஐஸ்லாண்ட் மட்டும் இதை பற்றி கண்டுக்கவே இல்லை. ஏன்னா ஐஸ்லாண்டில் கொசுவே கிடையாது. ஆனால் இப்போ ஐஸ்லாண்டில் கொசு உருவாகுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் சயின்டிஸ்ட்க்கு பெரிய ஷாக் வந்திருக்கு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கிளைமேட்டில் கொசு சர்வே பண்ணாது. ஆனால் அங்கே கூட சர்வே பண்ணுற மாதிரி கொசு ஒரு வேளை இப்போ மியூட்டன்ட் ஆயிடுச்சா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய கிளைமேட்டில் நிறைய சேஞ்சஸ் நடந்ததுனால இது நடந்திருக்கா அப்படின்ற கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஒவ்வொரு இனத்துக்கும் அந்த இனத்தில் இருக்கிற மிருகமே ஃபீட் பண்ணும். இதை நம்ம கேள்விப்பட்டது தான். ஏன்னா அப்படி தானே நம்மளுடைய உலகமே வடிவமைச்சிருக்கு. சரி, இது ஒரு வகையில் கரெக்டாக இருந்தாலும் மனிதன்ற மிருகம் மட்டும், மனிதன்றது மிருகம் தானே, கரெக்டாக தான் இருக்கும். மிருகங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா மனிதனும் மிருகம் தானே. அப்படி இருக்கும்போது மனுஷங்க மட்டும் தான் மிருகங்களுக்கு ஃபீட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சது தான். ஏன்னா எந்த ஒரு பேரியரும் இல்லாமல் மனுஷங்களால் ஈஸியாக ஃபீட் பண்ண முடியும். ஆனால் எதுக்கு எதை ஃபீட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும். நான் இப்போ சொல்கிறது மேபி நீங்கள் ஜூக்கு போனீங்கன்னா அங்கே அன்வான்டாலாம் வேறு எதுவும் ஃபீட் பண்ணக்கூடாது. அங்கே ஃபீட் பண்ணுறதுக்காக விற்கக்கூடிய பொருளை வாங்கி நீங்கள் ஃபீட் பண்ணலாம், அது தப்பு இல்லை. சரி, மனுஷங்களாம் மிருகங்களுக்கு ஃபீட் பண்ணுறோம், இது நமக்கு இயல்பு தான். ஆனால் ஒரு மிருகம் மனுஷங்களுக்கு ஃபீட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அப்படி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதான் ஓர்கா அப்படின்ற திமிங்கலம் மட்டும் இது வரைக்கும் 34 தடவை மனிதங்களுக்கு ஃபீட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணது மட்டும், ரெக்கார்ட் பண்ணாமல் இன்னும் நிறைய நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அது என்ன பண்ணுன்னா, அது என்ன இறைய அது சாப்பிட்றதுக்காக பிடிச்சிருக்கோ அப்போ குரூப் ஆஃப் பீப்புளை பார்க்கும்போது டக்குன்னு அவங்க கிட்ட வந்து அது பிடிச்ச இறைய அப்படியே போட்டுட்டு கிளம்பிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கான்ஸ்டண்ட்டாக ஒரு 3-4 தடவை நடந்ததுக்கு அப்புறமா ஹெவியாக ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் தெரிய வந்தது தான் இந்த ஓர்கா திமிங்கலம் மனிதர்களுக்கு ஃபீட் பண்ணுது அப்படின்னு. மேபி இது இப்போ நடக்கிறனால நமக்கு ரொம்ப அதிசயமாக இருக்கலாம். ஆனால் ஓர்காவுடைய ஜென்ரேஷன்ஸாக பார்க்கும்போது முன்னாடி மேபி இவங்க ஃபிஷிங்லாம் பண்ணும்போது எதுவும் பிடிக்காத கிடைக்காத டைமில் ஓர்கா ஃபிஷ்ஷெல்லாம் வளர்த்துருந்தாங்கன்னா, அதாவது ஓர்கா வேல்லாம் வளர்த்துருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்காக எங்கெங்கெல்லாம் இறை கிடைக்குதோ அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்து குக் பண்ணி சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு ஃபீட் பண்ணியிருக்க கூட சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ப்ரிடெக்ட் பண்ணுறாங்க. ஷூஸை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் அடம் பிடிச்சிருப்போம். எதை தவிர, ஸ்கூல் ஷூவை தவிர. அது மட்டும் யாரும் அடம் பிடிக்க மாட்டோம், கிடைக்கிறது ஓகேன்னு சொல்லி போட்டு போயிருப்போம். மேபி அது பிஞ்சா மட்டும் நமக்கு ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும், இல்லை பார்க்குறவங்க ஏதோ கேவலமாக நினைப்பாங்க அப்படின்றதுக்காக மாற்றிருப்போம். ஆனால் எல்லாரும் ஆசைப்பட்டு வாங்கின ஒரு ஷூனா கண்டிப்பாக இந்த ஸ்பைக் ஷூஸாக வாங்கியிருப்போம். ஸ்பைக் ஷூ நம்மெல்லாம் அத்லட்டாக இல்லைனாலும் பரவாயில்ல, சும்மாவாவது வாங்கி வைப்போம், ஸ்டைலாக இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் வாங்கியிருப்போம். ஆனால் அதை போட்டு ஜென்ரலான ஒரு டைல் ஃப்ளோர்லேயோ இல்லை சிமெண்ட்லேயோலாம் நடக்க முடியாது. நிறையா மண் இருக்கக்கூடிய மைதான மாதிரியான இடத்துல மட்டும்தான் அதை போட்டு நடக்க முடியும், ஏன்னா கிரிப்பு கிடைக்கும் அப்படின்றதுக்காக. ஆனால் அந்த ஸ்பைக் ஷூ எங்கேருந்து இன்ஸ்பயராக இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? கீழே இருக்கக்கூடிய ஸ்பைக் வச்சா நம்மளால் வேகமாக ஓட முடியும் அப்படின்றது எங்கேருந்து இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்கன்னா சிறுத்தை கிட்ட இருந்து தான். சிறுத்தை வேகமாக ஓடுறத ஸ்லோ மோல கேப்சர் பண்ணி அதோடைய ஸ்ட்ரென்த்தெல்லாம் எங்கே கொடுக்குது அப்படின்றத பார்த்துருக்காங்க. அப்போது அதுக்கு இருக்கக்கூடிய ஷார்ப்பான நெயில்ஸை வச்சு தான் அதால் இவ்வளோ வேகமாக ஓட முடியுது அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. அப்போ அதே மாதிரியான நெயில்ஸை நம்ம ஷூக்கு கொடுத்தோம்னா நல்லா தானே இருக்கும்னு சொல்லி ஷூவில் வச்ச நெயில் நாளடைவில் அந்த ஸ்பைக் ஷூவான ஒரு பிராண்டாக மாறி இப்போ வரைக்கும் எந்த அத்லெட்ஸ்லாம் ஓடுறாங்களோ அவங்களுடைய ஷூவெல்லாம் டெஃபினட்டாக ஸ்பைக் ஷூவாக இருக்குது. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.